மதுராந்தகம் அருகே செல்லியம்மன் திருக்கோவிலில் ஆடி செவ்வாயையொட்டி திருத்தேர் திருவிழா நடைபெற்றது. திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே மாரிப்புத்தூரில் செல்லியம்மன் கோவில் திருவிழா ஆண்டுதோறும் சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து உற்சவரான அம்மன் தேரில் எழுந்தருளி கிராமத்தின் முக்கிய வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் பாத யாத்திரையாகவும் பாரம்பரியமாக மாட்டு வண்டிகளில் டிராக்டரிலும் குடும்பம் குடும்பமாக வருகை தந்து ஆங்காங்கே முகாமிட்டு பொங்கல் இட்டு வழிபட்டனர். மேலும் மொட்டையடித்தும் ஆடு கோழிகளை பலியிட்டும் அலகு குத்தியும் தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். பின்னர் பக்தர்களுக்கு பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. ஸ்ரீ செல்லியம்மன் ஆடி திருத்தேர் திருவிழாவினை முன்னிட்டு பக்தர்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. இவ்விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர்.